Shree TV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய நிகழ்ச்சிகளில் பொதுவாகவே வரலாறு பற்றின நூல்கள் பார்த்துருக்கோம், சமயம் பற்றி, தொன்மம் பற்றியெல்லான நூல்கள்லாம் பார்த்துருக்கோம். ஆமாம், இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய நூல் என்ன அப்படின்னா, இது எல்லாமே கலந்த ஒரு கலவையாக இருக்கின்ற ஒரு நூல். அதுவும் மதுரை, அதாவது தமிழகத்தின் கலாச்சார தலைநகரம் அப்படின்னு சொன்னால் மதுரை. அந்த மதுரையுடைய மையத்தில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு சொன்னாதான் மதுரை மக்களுக்கு வந்து தெரியும், தமிழக மக்களுக்கும் அப்படித்தான் தெரியும். ஸோ இந்த கோயிலை பற்றிய ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு டாக்குமெண்டான ஒரு புக் அப்படின்னு வந்து சொல்லலாம். மொதல் இந்த புக்கை படிக்கும்போது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க கல்வெட்டு தகவல்களை மட்டுமே வைத்து ஒரு வரலாறா மட்டும் சொல்லக்கூடிய நூலோ அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் தோன்றியது. அதே போல இன்னொரு ஒரு பாசிபிலிட்டியும் உண்டு இந்த புத்தகத்துடைய தலைப்பிலே. அதாவது என்னன்னா, முழுக்க முழுக்க தொன்மம், புராண செய்திகள் இதை மட்டுமே இருக்கக்கூடிய நூலோ அப்படிங்கிற மாதிரி இல்லாம எல்லாத்தையும் கலந்து கொடுத்ததுல ஒரு நல்ல நூல் அப்படின்னு சொல்லலாம். இந்த நூலுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோவில் வரலாறும் வழிபாடும். வரலாறு வழிபாடு ரெண்டை பற்றியுமே ஆசிரியர் பதிவு செய்கிறார். ஆசிரியருடைய பேர் ப. சரவணன். இந்த நூல் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல்ல இந்த நூலுடைய தொடக்கத்திலே ஒரு வேடிக்கையான ஒரு செய்தியோட ஆசிரியர் வந்து ஆரம்பிக்கிறார். உங்க வீட்டுல சிதம்பரமா மதுரையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதாவது சிதம்பரம் அப்படின்னு சொன்னா ஆண் ஆதிக்கம் பண்றான் அப்படின்னு அர்த்தம். மீனாட்சி ஆதிக்கம் பண்ணா அது வந்து மதுரை அப்படிங்கிறனால மதுரை அப்படின்னு சொன்னா பெண்ணுடைய ஆட்சி, அதாவது இல்லத்தரசியுடைய ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி பொருள் புரிஞ்சுக்குவாங்க. அப்போ பெண்ணுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மதுரை அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்த கோயிலுடைய வரலாறை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது கோயில் எப்போது கட்டப்பட்டது, முதலில் கட்டப்பட்ட கோபுரம் எது, இந்த கோபுரங்கள் பற்றிலாம் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமான நிறைய தகவல்களை படித்து இந்த நூலாசிரியர் நமக்காக திரட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய 80% கட்டுமானம் என்பது விஜயநகர காலத்திலையும் நாயக்கர்கள் காலத்திலையும் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதை பற்றியும் ஆசிரியர் வந்து சொல்றார். அதாவது படையெடுப்பின் போது எப்படியெல்லாம் கோயில் வந்து பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். குறிப்பாக இன்னைக்குமே நீங்க பார்க்கலாம் அதெல்லாம். அதாவது சொக்கநாதர், அதாவது மூலவர் சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவருடைய சன்னதியை தாண்டி நாம் இந்த பக்கம் வலது பக்கம் திரும்பும் போது அந்த இடத்துல ஒரு லிங்கம் வந்து வச்சிருப்பாங்க. அந்த லிங்கத்தின் மீது கடப்பாறை போட்டது போல ஒரு ஒரு இது தெரியும் நமக்கு, வந்து அதை பார்த்தாலே சிதைஞ்சிருக்கிறது தெரியும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் இந்த ஆசிரியர் வந்து பதிவு பண்றார். அது போல படையெடுப்புகளுக்கு பின்னால கோவில் எவ்வாறு மீட்டெடுக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் ஆசிரியர் வந்து சொல்லிட்டே வர்றாரு. இந்த காலகட்டத்தில் நடுவுல, அதாவது மாலிக்காஃபூர் படையெடுப்பு ஒன்று, அது போல மதுரை சுல்தான்களின் ஆட்சியில எப்படி இருந்தது அப்படிங்கிறது ஒன்று, அதுக்கப்புறமே நாயக்கர்கள் காலத்திலையும் விஜயநகர காலத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கோவில் வந்து வளர்க்கப்பட்டிருக்கு. இந்த செய்திகள் ரொம்ப அரிய தகவல்கள்லாம் அந்த நூலில் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு கோபுரத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன? பொதுவாக மதுரையில் பார்த்தீங்கன்னா கிழக்கு கோபுரம் இருக்கும், அது பக்கத்தில் வந்து அஷ்டசக்தி மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். பெரும்பாலான மதுரை மக்களுக்கு தெரியும். அந்த அஷ்டசக்தி மண்டபம் வழியாக தான் கோயிலுக்குள்ள வந்து போவாங்க. நேராக போனோம் அப்படின்னா அம்மன் சன்னதி வந்துடும். போகிற வழியில என்னென்னலாம் இருக்கும், பொற்றாமரை குளம் இருக்கும், கிளிக்கூட்டு மண்டபம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பற்றியுமே ஒவ்வொரு மண்டபம் பற்றியும் அது கட்டப்பட்ட காலம் என்ன, அதை கட்டியவர்கள் யார், இது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு டாக்குமெண்ட்டாக ஆசிரியர் வந்து கொடுக்குறாரு. பொதுவாக அந்த டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இது கேட்கும்போது படிக்கும்போது ஒரு விதமா சலிப்பு தட்டிடும், என்னன்னா ஒரே ஆவணங்களா இருக்கே அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இல்லாம ஒரு நூலுடைய போக்கே வந்து என்ன அப்படின்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா கொஞ்சம் கதை சொல்ற பாணியில், அதே நேரத்துல வந்து வரலாற்றை வந்து மறைக்காமல் சிதைக்காமல் அதை வந்து டைவர்ட் பண்ணாம ரொம்ப அழகாக வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறார். பிரிட்டிஷ் காலத்துல எப்படியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. பிரிட்டிஷ்காரர்கள் பொதுவாக வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, அவர்கள் வரவில்லை என்றால் நம்முடைய நாடு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு தெரியாதுன்னு சொல்றோம். ஆனா அவர்களுடைய காலத்துல நம்முடைய கோவில்கள் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருந்திருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய நிலைமையும் ஒரு அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதருடைய லெட்டர்ல இருந்து இந்த ஆவணப்படுத்தியிருக்கார் இந்த ஆசிரியர். அப்போ இதையெல்லாம் தாண்டி பல்வேறு காலகட்டங்களை தாண்டி மீனாட்சி அம்மன் கோவில் எப்படி மக்களால் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு மக்கள் வந்து எப்படி தன்னுடைய பக்தியால அந்த கோவிலை மீட்டெடுத்து இன்னைக்கு நாம பார்க்குற ஒரு அழகான ஒரு கோவிலாக கிட்டத்தட்ட ஒரு 8வது அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு கோவில் மதுரை கோவில். அதை பற்றியும் குறிப்பா மதுரைன்னு சொன்னாலே மீனாட்சி அம்மன் கோவில்னு சொன்னாலே திருவிழாக்கள் இதுல முக்கியமான பங்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு திருவிழா பற்றியும் ஒவ்வொரு மாசமுமே ஒவ்வொரு திருவிழா நடக்கும். அது நடக்கக்கூடிய வீதிகளும் அதை ஒட்டியே பேர் வந்து அமைஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக தொகுத்திருக்கிறார். ஆகவே இதை பதிப்பு செய்திருப்பது யாருன்னா சுவாசம் பதிப்பகம். இந்த ஒரு நூல் ஒரு நல்ல ரெக்கமெண்டேஷன். அதாவது ஒரு கோவிலை பற்றி படிப்பவர்கள் ஒரே, அதாவது முழுக்க முழுக்க ஆய்வு நோக்கம் இல்லாமல் அதே நேரம் முழுக்க முழுக்க ஜஸ்ட் ஒரு ரீட் பண்றோம் இல்லையா, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு பாணியில வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல நூல் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் மற்றொரு நூலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.